தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் பத்தாம் வகுப்பு பொதுத்தேர்வு தொடக்கம். ஒன்பது லட்சத்து இருபதாயிரம் மாணவர்கள் தேர்வெழுதுவதாக தகவல். பத்தாம் வகுப்பு பொதுத்தேர்வு எழுதும் பதினையாயிரத்து எழுநூற்று இருபத்தி ஒன்பது மாற்றுத்திறனாளி தேர்வர்களுக்கு சலுகைகள் வழங்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் அன்பில் மகேஷ் தகவல். அணிகலன் தங்கத்தின் விலை புதிய உச்சம். பவுனுக்கு எண்ணூற்று நாற்பது ரூபாய் உயர்ந்து அறுபத்தாறாயிரத்து எழுநூற்று இருபது ரூபாய்க்கு விற்பனை. சென்னையை உலகத்தரம் வாய்ந்த நகரமாக உருவாக்க திட்டத்தை தயாரித்து வருவதாக முதலமைச்சர் ஸ்டாலின் பேச்சு. இணையவழி சூதாட்ட தடை சட்டத்தை இயற்ற மாநில அரசுக்கு அதிகாரம் உள்ளதாக நடுவண் அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் விளக்கம். புதுக்கோட்டை ஆட்டுச் சந்தையில் ரம்ஜானையொட்டி விற்பனை அமோகம். இரண்டு கோடி ரூபாய்க்கு விற்பனை நடைபெற்றதால் வணிகர்கள் மகிழ்ச்சி. குழந்தைகளை பள்ளியில் சேர்ப்பதற்கான குறைந்தபட்ச வயதை ஐந்திலிருந்து ஆறாக உயர்த்தியது கேரள அரசு. மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய மாவட்டங்களில் இன்று மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு நடுவம் தகவல். ஐபிஎல் தொடரின் இன்றைய ஆட்டத்தில் பெங்களூரு அணியை எதிர்கொள்கிறது சென்னை அணி. வெற்றி தொடருமா என ரசிகர்கள் எதிர்பார்ப்பு. மேற்கு ஆசியாவில் நீடித்த அமைதியை உருவாக்க கடும் முயற்சி செய்வதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கருத்து.